தேவையற்ற உடல் முடியை பல்வேறு வழிகளில் மெழுகு, பசை, பொடி, சவரக்கத்தி போன்றவை மூலம் நீக்குவதற்கு அனுமதியுண்டு. இதற்குப் பதிலாக முடியின் நிறத்தை நரைமுடியை கருப்பு சாயம் கொண்டு மாற்றுவதைத் தவிர மாற்றுவதற்கு அனுமதியுண்டு. அதேபோல் உடல் முடியை நிரந்தரமாக நீக்குவதற்கும் ஷரியாவில் தடை ஏதும் இருப்பதாகத் தெரியவில்லை. ஏனெனில் இங்கே தற்காலிகமாகவோ நிரந்தரமாகவோ தேவையற்ற முடியை நீக்குவதுதான் நோக்கம். எனினும் முஸ்லிம் பெண்களின் முன்னிலையில் கூட அவளது மறைவான பகுதியை அவரா வெளிப்படுத்தக்கூடாது எனும் நிபந்தனை உண்டு. பிற முஸ்லிம் பெண்களின் முன்னிலையில் ஒரு முஸ்லிம் பெண்ணின் மறைவான பகுதி அவரா என்பது அவளுடைய தொப்புளிலிருந்து முழங்கால் வரையாகும். இதில் முழங்காலும் அடங்கும். எனவே பிற முஸ்லிம் பெண்களின் முன்னிலையில் கூட அவள் தன் உடல் முடியை நீக்குவதற்காக தொப்புள் முதல் முழங்கால் வரையிலான பகுதியை வெளிப்படுத்தக்கூடாது. அதேபோல் முஸ்லிமல்லாத பெண்களின் முன்னிலையில் ஒரு முஸ்லிம் பெண்ணின் மறைவான பகுதி அவரா என்பது அவளுடைய முகம், கைகள் தவிர்த்து உடல் முழுவதுமாகும். அல்ஹிதாயா 4:46-1, ரத் அல்முதார் 6:37-1. வசீகரிக்கும் ஆடையணிதல். ஒரு பெண் தன் கணவனுடன் உடலுறவு கொள்வதற்காக கவர்ச்சியான, வசீகரமான, வெளிக்காட்டக்கூடிய உடை அணிந்து அலங்கரித்துக் கொள்வதில் தவறேதுமில்லை. உல்லாச சின்ன உள்ளாடை, மயக்கும் உள்ளாடை, பிகினி, டூபீஸ் போன்றவற்றை அணிவது மார்க்க ஒழுங்குக்கும் அதப் நாணத்துக்கும் எதிரானதல்ல. இதற்கான நிபந்தனை அது கணவனுக்காக மட்டுமே இருக்க வேண்டும். அந்தக் கோலத்தில் எந்த மூன்றாவது ஆளும் தம்பதியருடன் இருக்கக்கூடாது. உண்மையில் நாம் ஏற்கனவே கூறியது போல தன்னுடைய கற்பையும் தன் கணவனின் கற்பையும் காக்க உதவுவதே இதன் நோக்கமாக இருப்பின் அவளுக்கு நற்கூலி கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். மேலே கூறப்பட்ட உடை பற்றிய குறிப்புகளை அவள் தன் கணவனின் முன்னிலையில் மட்டும்தான், அதுவும் படுக்கையறை சூழலில்தான் பின்பற்ற வேண்டும்.
நறுமணம். இதமான வாசனை பிறர் மீது குறிப்பிடத்தக்க தாக்கம் ஏற்படுத்தலாம். அருமையான நறுமணங்கள் மனதுக்கு இதமளிக்கக்கூடியன. வாசனை திரவியங்களை பூசி மகிழ்வது மனித இயற்கையின் பிஃப்ரா ஒரு பகுதியாகும்.
இதனால்தான் நறுமணம் பூசும் வழக்கத்தை அல்லாஹ்வின் தூதர்கள் அனைவரும் பின்பற்றியிருந்தனர்.
அல்லாஹ்வின் துரதர் சல் கூறியதாக அபூ அய்யூப் ரலி அறிவிக்கிறார். நான்கு விஷயங்கள் நபிமார்களின் வழிகளைச் சேர்ந்தவை: நாணம், நறுமணம் பூசுதல், பல்துலக்கியை சிவா பயன்படுத்தல், திருமணம் முடித்தல். சுனன் அல்திர்மிதி 1080.
அல்லாஹ்வின் அன்பு தூதர் ஸல் நறுமணப் பொருட்களை நேசித்தார்கள். அனஸ் ரஹி அறிவிக்கிறார், அல்லாஹ்வின் தூதர் ஸல் நறுமணப் பொருளை மறுக்க மாட்டார்கள். சஹீஹ் அல் புகாரி 5585. அல்லாஹ்வின் தூதர் ஸல் கூறியதாக அபூ ஹுரைரா ரஹி அறிவிக்கிறார்.
ரப்ஹான் நறுமணப் பொருள் வழங்கப்படும்போது எவரும் அதை மறுக்கக்கூடாது.
அது மென்மையான, அருமையான நறுமணம் கொண்டது. சஹீஹ் முஸ்லிம் 2253. ஆண்கள் வெள்ளிக்கிழமை, ஈத், பெருநாள் போன்ற பொது நிகழ்ச்சிகளுக்கு செல்லும் பொழுது நறுமணம் பூசுவது விரும்பத்தக்கது எனும் விஷயம் பல நபிமொழிகள் வாயிலாக ஆதாரப்பூர்வமாக நிறுவப்பட்டுள்ளது. ஒரு முஸ்லிம் இதமான நறுமணம்ப பூசிக்கொள்வதன் மூலம் பிறருக்கு நலன் பயக்கிறார். இந்தக் கருத்துச் சூழலில்தான் நறுமணம் பூசுவது அறச்செயலாக கருதப்படுகிறது. இயல்பாகவே நறுமணப் பொருள்கள் உடலுறவு செயல்பாடுகளில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இதமான மணம் பாலுறவு வேட்கையைத் தூண்டி இன்ப சுகத்தையும் செயல்திறனையும் அதிகரிக்கும். எனவே மனைவி தன் கணவனுடன் உடலுறவு கொள்வதற்கான அலங்கரிப்பின் ஒரு பகுதியாக நறுமணம் பூசிக்கொள்ள முயல வேண்டும். அவள் தனக்கு மிகப் பொருத்தமான, தன் கணவனை மகிழ்விக்கக்கூடிய நறுமணப் பொருளை தெரிவு செய்து கொள்ள வேண்டும். அது அவளின் உடல் அல்லது உடையில் உள்ள எந்த ஒரு துர்நாற்றத்தையும் போக்க உதவும். எனினும் பெண்கள் நறுமணம் பூசிக்கொண்டு வெளியில் செல்ல அனுமதியில்லை. இதை அல்லாஹ்வின் தூதர் ஸல் மிக ஆதாரப்பூர்வமான சஹீஹ் ஹதீஸ்களில் திட்டவட்டமாக தடுத்துள்ளார். அல்லாஹ்வின் தூதர் ஸல் கூறியதாக அபூ மூசா ரஹி அறிவிக்கிறார்.